கோவிந்தா கோவிந்தா.
இவர் ஆதிலட்சுமி நாராயணர் வந்தார்.
கரெக்டா வெளியே வரப்போ வந்து ஆஃப் ஆயிடுச்சுடா.
அருமறை முருகன் தர்மமாய் நின்றவர் ஆசீர்வாதம். ஜோதி சுடரோடியாய் நின்றார் நின்றார்.
டேய் என் விரல் தெரியுதுடா. டேய் டேய் கம்முனு இரு.
கம்னுரா.
இவர் ஆதிலட்சுமி நாராயணர் வந்தார்.
டேய் டேய்
இந்த அந்த சராசர எண்ணிசை உண்டவர் அந்தருக்கே ஜெயம் தந்தார் தந்தருமே.
அசோக் அண்ணா சொல்லு.
ஜூம் பண்ணிட்டா
இழு.
போதும் போதும் போதும்.
இவர் ஆதிலட்சுமி நாராயணர் அந்த மாயர்.
டைம் ஆகுதுன்னு பாரு அப்படியே. பொட்டை
பரவாயில்ல விடு.
இவர் அந்த ஆனந்த ஆதிநாராயணர்
டைம் பார்த்ததுக்கு அப்புறம் தான்டா. டைம் பார்த்தோன்னா வெளியே வந்துடும் மாதிரியா?
ம் ம்
ஆதிநாராயணர்
அதனால தான் முதல்லயே பார்க்க சொன்னேன்.
ஆதிநாராயணர் பூரண காரணம்
டைம் முதல்லயே பார்த்துக்கலாம்.
போதும். டேய் ரொம்ப ஜூம் பண்ணாத.
ரொம்ப ஜூம் பண்ண
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்.
என்னடா?
அங்கன்மா ஞானத்து அரசர் அபிமான பங்கமாய்
என்னடா
டேய்
வந்து பெண்ணு
இங்க ஜூமிங் பண்ண சொல்றேன்.
அங்கேயே வீடியோ எடு.
கட்டிருக்கேன். சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம்.
ஃபஸ்ட்டு வச்சுக்கோ. வேணாம் வேணாம் விடு விடு.
போலே செங்கல் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்தனும் எழுந்தார் போல் அங்கன் இரண்டு கண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாப இழிந்தேலோரம் பாவாய்.
ஒரு வீடியோவும் ஒழுங்கா
கடைக்கண் பார்வை பட்டால் போதும் என்று பார்த்தனையா எத்தனை லட்சோப லட்ச கூட்டங்கள் எம்பெருமானுடைய கடைக்கண் பார்வைக்காக வந்து கொண்டிருக்கிறது.
ஏய் ஒழுங்கா அவன் மூஞ்சி தெரியாத மாதிரி தீபாவளியை நான் பின்னாடி போயிடு போ.
அப்பேற்பட்ட ஏக்க மூச்சு தீர்ப்பதற்காக இவர் வந்திருக்கிறார்.
பின்னாடி நவுந்தேடு.
இவர் யாரு என்ன உனக்கு ஏதாவது விளக்கம்
என் மூஞ்சி தெரியுதுடா. ஆ இப்படி தான் எடுக்கணும்.
தெரியாது? அதானே கேட்கிறேன். ஆனா வந்த நோக்கம் தெரியாது.
நான் இதிலே பார்த்துருப்பேன்.
இவருடைய மகிமை உனக்கு தெரியாது.
சரியான பையன்.
இவர் இறையன போற்றிடும் மறையது நாள் அயுநாடே சோமுகாசூரன் திரைகடல் புகுந்திட மறையது பிரம்மனும் தானே. பச்சமுமாகி
அசக்காத.
பச்சமுமாகி மடையனை குடையற கடவுடன் போக்கி அந்த மடையனை குடையற கடவுடன் போக்கி மடையனை குடையற கடவுடன் போக்கி ஜனையற பிரம்மனு தான் நிலையாக்கி ஜெகமோ.
அவராண்டே காட்டுற.
ஏ அவரே ஜூமிங் பண்ணுண்டா கரணி.
ஏய்
மாதவா திரேதா திரேதா தோபரை கலி என்று சொல்ல முடியாது.
அவர் சைடு காட்டுற.
நான்கு யுகங்களிலே 10 அவதாரம் முத்தியாகத்தானே அவதாரம் செய்து
அவன் ஏன்டா கூத்துக்காரனை காட்டிங்க வேற. இப்போ இவங்க பண்ணுறாங்க பார்த்தியா, இவங்கள தான் நீ காட்டணும், வேறு யாரும் காட்டக்கூடாது.
அந்தரியாம அச்சு என்று சொல்ல முடியாது. இந்த நிலைகளிலே நின்று இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அதை கண்மவினையை அகற்றி நல்வினையை கொடுத்து சாலோக சாரூப சாமீப சாருட்சம் என்று சொல்ல முடியாது.
ஏய் இப்போ என் உடம்பு தெரியல நான் போனா. ம் போயிடு.
நான்காம் பதவி அளிக்கக்கூடியவர் பூலோகம் என்று சொல்லக்கூடிய வைகுந்தத்திலே அமர்ந்து லட்சுமி நாராயண பெருமாளாகத்தானே அது இருக்க முடியாத கீர்த்தி அடைந்தவர்களுக்கு நித்திய சூழிகளுக்கு இவர் அருள்பாலித்து கொடுத்து அந்த அந்தர்யாமியாகத்தானே வந்து ஜீவாத்மாக்களை பரிசுத்தம் செய்து அச்சாரூபமாகத்தானே நின்று அவர்களுக்கு உய்யும் வகையை அளிக்கக்கூடியவன்.
டேய் அங்கே எடுறானா இங்கே எடுத்துங்குது. அது ஜாலியாக இருக்கும்டா. சுற்றி சுற்றி விளாட்லாம்டா இதில்.
அப்படி இருக்கின்ற பொழுது பிரம்மதேவனுக்கு சுகவாழ்வு கொடுக்க வேண்டும் என்று சோமுகாசுரனை கொண்டு குவித்து மச்ச அவதாரம் எடுத்து, ஆமா, அது முதல் அவதாரம். இப்போ இருக்கக்கூடியது ஒன்பதாவது அவதாரம்.
என் மூஞ்சியில தெரிய போகுது.
என்னது? ஒருத்தி மகனாய் பிறந்து ஒரு இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர் கருக்கில நாகி தாங்கி நினைத்த கருத்தை பிழைப்பித்த கஞ்ச நோயிட்டில் நெருப்பெண்ண நின்ற நெடுமாலை உன்னை அறுத்து வந்த பரதருகியாமாய் திருத்தக்க செல்வமும் சாவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேனோ.
அது இருக்குமே காட்டு. பார்த்துக்கிறான் என் உடம்பு.
அப்படி வசுதேவ தேவகிக்கு கம்சன்
ஆஹா.
அப்படியே காட்டு.
சிறைச்சாலையில மகனாக பிறந்து நந்தகோபன் யசோதை இருக்கும்படியான ஆயர்பாடி மனையில நான் சின்னஞ்சிறு பிள்ளையாகத்தானே வளர்ந்து முனி கூட்டங்களுக்கெல்லாம் இதை இருக்கும்படியான ஆயர்குல பெண்களாக பிறக்க செய்து அவர்களுக்கு பரிச சம்பந்தத்தை கொடுத்து அவர்களுக்கு கீர்த்தி அடையும்படியாக செய்து கையில கங்கண தாரியாகத்தானே அவர்களுக்கு முக்தி கொடுக்க வேண்டும் அப்படி என்று வந்திருக்கின்றேன். இப்போ ஒன்பதாவது அவதாரம் வரையில பார்த்துட்டாங்க. 10வது அவதாரம் நான் இதோ கலியுகம் 4,32,000 ஆண்டு காலம். இதுல 4 லட்சம் ஆண்டுகளுக்கு பிற்பாடு இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் எப்படி இருப்பார்கள்? 25 வயது வரை தான் ஆயுட்காலத்தோடு 3 அடி உயரத்தோடு அதிகபட்சம்.
3 அடி.
ஆமா ஆமா. அப்படி இருக்கின்ற பொழுது அதர்மமாகப்பட்டது ஓங்கி தர்மமாகப்பட்டது இல்லாமல் பிரம்ம சத்திரிய சூத்திய வைசியர்கள் என்று சொல்வார்கள். அது போன்ற 4 வர்ணத்தாரும் தலை கீழாகத்தானே உலகமாகப்பட்டது இயங்கும். அது பிரம்மம் என்று சொல்லக்கூடிய பிராமணர்கள் எல்லாம் சூத்திரர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இடத்தில் பணிவிடை செய்து யாசகம் பெற்று
அது அந்த அண்ணன்
நாளைக்கு கூத்துக்குது, நாலா நாளைக்கு கூத்துக்குது, அத்தனை முடிஞ்சிச்சுல.
அங்கத்தை பிழைப்பார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது விஷ்ணுதாசன் என்று சொல்லக்கூடிய பிராமண குலத்திலே 5வது பிள்ளையாகத்தானே பிறந்து கல்கி அவதாரத்தோடு அது இருக்கும்படியான முக்கந்தாரே பரமக்கடவுளை தவமிருந்து அஸ்வத்தையும் சிவாஸ்திரத்தையும் வாலாயத்தையும் பெற்று இந்த இருக்கக்கூடிய கலியுகத்தை அழிப்பதற்காக நான் வருகின்ற பொழுது, ஆமா, சக்திசீலன் என்று சொல்ல முடியாத ரசனாகப்பட்டவன் ஐயா, இந்த கலியுக மக்கள் எல்லாம் ஒன்றும் அறியாதவர்கள். அதனால இந்த யுகத்தை அழிக்காமல் இந்த யுகம் இருக்க சக்தி யுகம் என்று கிரேதா யுகத்தை படைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்ட காரணத்தினால் கலியுகத்தை அழிக்காமல் கிரேதா என்று சொல்ல முடியாத சக்தி யுகத்தை படைக்க முடியாத வல்லமை பொருந்தியவன். அப்படி இருந்தாலும் இது 10வது அவதாரம் கல்கி அவதாரம். இந்த 9வது அவதாரத்தில் நான் எப்படி லீலைகள்லாம் செய்தேன் அது உனக்கு தெரிய வராது. இவர் மாதவ யாதவ கோபிய லீலைகள் ஆடி நான் சேதம் செய்துமே பாதகமாகவே ஓடி பிரகாடன் தன்னை என் பாத தாமரையால் மெலிந்திட ஜாடி அடியார்க்கெல்லாம் நான் முக்தி தரும் உத்தமர்க்கு நத்தி தரும் சீலன் நச்சிருநடே அப்ப மாதவனே நீயோ வழி வழி மாநில தண்ணிலே நீ மாதவா.
சுவாமி.
இது எப்பேற்பட்ட திருவடி, தேடி காணா திருவடி.
ஆ ஆமா. ஆஹா.
அப்பேற்பட்ட திருவடி நாம் காண்பதற்கும் நம்மோடு உரையாடுவதற்கும் பரிச தீட்சை பரிசு சம்பந்தம் இதெல்லாம் ஏற்படுத்துவதற்காக எம்பெருமான் இந்த சேத்திரத்துல வந்திருக்கிறார்.
ஆ ஓஹோ. ஆ ஆமா ஆமாங்கய்யா.
அப்படி என்று பாத பணிந்தமையினாலே சேமம் பெற்று வாழ கழுவது எழுந்து.
ஓஹோ. ஆ நல்லதுங்க. அப்படி இருந்தாலும் பகவான் சென்ற விஷயம் இன்று சபை முன்பா வந்த காரணம் சொல்லுங்க.
அது உனக்கு தெரியாது. பச்சை மாமலை போல் வேணி பவனோல் கமலச்செங்கன் அச்சுதாக அமரவேரேகாயதும் கொள் இச்சுவை தவிர யான் போய் அந்த இந்திர லோகமாலும் அச்சுவை பெருக வேண்டிய நரங்கமான ஆதிபரஞ்சோதியாய் அந்த பகிரண்டமாய் ஆதிபரஞ்சோதியாய் ஆதிபரஞ்சோதியாய் அந்த பகிரண்டமாய் ஆதியாய் நின்ற நாமோ அடிமுடிய நடுவாகி அடிமுடிய நடுவாகி எளியவன் கலிகூற அன்பு வைத்திருந்த நாமோ நீதி வழியாகவே மணிபூரகத்தனில் நிலை கொள்கின்றாமோ ஏழாம் பதத்தையும் நாலாம் பதத்தையும் விளங்க கொடுத்துனா நாதாந்த பேரொழிய அந்த நாதாந்த பேரொழியதாகவே விளங்கிடும் நமோ நமோ வென்ற நாமோ அது நாராயணா ஹரி கேசவா என்று தினம் ஆடி வரும். அது இருக்க முடியாது.
ஆ ஆஹா.
எப்படி பையன் தகலியாக வார்கடலை நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியால் அடிக்க சூட்டினேன் சொன்னாலே இந்த இடராழி நீங்குகவே என்று அஞ்ஞானத்தை நீக்கி அன்பே தகலியாய் ஆர்வமே நெய்யாக என் இந்துருகி சிந்தை இடுதிரியாய் தன்புருகி ஞானவே சுடர்விள கேட்டினேன் நாராயணன் என்று சொல்ல முடியான அகங்காரம் அமகாரம் இல்லாமல் அன்பு என்று சொல்ல முடியான அந்த மனதோடு இறைவனை வழிபட்டால் எப்படி அவரை தரிசிக்கலாம்?
ஆ மாலை. ஆமாங்கய்யா. ஆஹா. ஆ ஆஹா. சரிதான். ஆஹா. ஆ ஓஹோ. ஆ ஆமா. கண்டிப்பாங்க. ஆஹா.
அவரவர் இஷ்டத்துக்கு ஏற்றவர் மன தூய்மையோடு யாரெல்லாம் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு முக்கிய தொடுக்க முடியாது.
ஆமாங்க. ஆ ஓஹோ. ஆ ஆமா.
நமோ நாராயணனுடைய திருவடிக்கும் அம்பாள் திரௌபதா தேவிக்கும் கன கலாச்சாரம் இது இருக்கும்படியான மாம்பட்டு அண்ணநகர்.
ஆஹா. ஆ.